இந்த நபர் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து கதவு திறந்து உள்ள போறாரு. பார்த்தா உள்ள அவருடைய ஒய்ஃப் செத்து போய் கிடக்குறாங்க. அவங்கள பார்த்த உடனே அவரு பதறி போய் கிட்ட உட்காந்து பயங்கரமா அழுதுட்டு எமர்ஜென்சி சர்வீஸ்க்கு கால் பண்ணலான்னு பாக்குறாரு. ஆனா அதுக்குள்ளேயே பார்த்தா அவருடைய ஒய்ஃப் எந்திரிச்சு அவருடைய காலை பிடிக்கிறாங்க. உடனே அவரு பயங்கரமா பயந்து போயிடுறாரு. என்னன்னா அவருடைய ஒய்ஃப் சும்மா தான் செத்து போன மாதிரி நடிச்சு அவர்கிட்ட பிராங்க் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அவரு மறுபடியும் வேலையெல்லாம் முடிச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வராரு. வந்து பார்த்தா அவரோட ஒய்ஃபோட தலை ஒரு முதலையுடைய வாய்க்குள்ள போய் சொருகிக்கிட்டு இருக்கு. ஆனா அதை பார்த்து அவரு அதிர்ச்சி ஆகல. ஏன்னா அவருக்கு தெரியும் அவருடைய ஒய்ஃப் அவர்கிட்ட பிராங்க் தான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் அவருடைய ஒய்ஃபை அந்த முதல பொம்மை வாய்க்குள்ள இருந்து அப்படியே பொறுமையா வெளியில எடுக்கிறாரு. அந்த முதல பொம்மையுடைய ரேட்டை பார்த்தா 800 வான்னு போட்டிருக்கு. அதை பார்த்து தான் அவருக்கு பயங்கர ஷாக்கிங்காவே இருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய ஒய்ஃப் அதை விடுற மாதிரியே தெரியல. ஒவ்வொரு நாளும் அவர் வேலையை விட்டு வீட்டுக்கு வரும்போது ஒவ்வொரு விதமா செத்து போற மாதிரி அவர்கிட்ட நடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படிதான் ஒரு நாள் அவரு திரும்ப வீட்டுக்கு வரும்போது அவருடைய ஒய்ஃபோட தலையில ஒரு அம்பு சொருகிக்கிட்டு அது இன்னொரு பக்கம் வெளியில வந்த மாதிரி நின்னுகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அவரு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்து கிட்ட பாக்குறாரு. பார்த்தா அதுவுமே ஃபேக்கு. அவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.